இந்த வீட்டுல நான் கண்ட சுகம் இது ஒண்ணுதான்.
அந்த பொண்ணு இருக்கா?
பானு, இங்க வாயேன், யாரோ வந்திருக்காங்க.
என்ன
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்கு பெயினா இருக்கு. அப்படி உட்கார்ந்து பேசலாமா?
ஏன் உன் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா? சொல்லு, உன் புருஷனுக்காக வக்காலத்து வாங்க வந்தியா, இல்ல எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு என் காலை புடிச்சு கெஞ்ச வந்தியா?
வக்காலத்து வாங்குற அளவுக்கு என் புருஷன் யாரு கூடயும் கெடுக்கல. எனக்கு வாழ்க்கை கொடுன்னு உன்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷியே இல்ல.
பின்ன எதுக்குடி இங்க வந்த?
இவளையாவது ஒரு விதத்துல நான் ஏத்துக்குவேன். ஆனா உன்னை ஒரு பொம்பளை ஜென்மமாவே என்னால நினைக்க முடியல.
வாய மூடுறி. நீ சரியான பொம்பளை இல்லைங்கிற காரணத்தினாலதான் உன் புருஷன் எந்நேரமும் என் முந்தானையில தொங்கிட்டு இருந்தா. அத மறந்துடாத.
வாஸ்தவம் தான். ஆனா என் புருஷன் ஒருத்தருக்கு மட்டும்தான் நீ முந்தானை விரிச்சேன்னு சொல்லு. இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அந்த யோகிதை உனக்கு இருக்கா?
வெளியே போடி.
பதட்டப்படாத, உன் நல்லதுக்காக சொல்றேன். அனாவசியமா நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போய் அசிங்கப்படாதீங்க.
என்னடி மிரட்டுறியா?
அதானே, நாங்க என்ன தேங்காய் முடிக்க கச்சேரி வாசிக்க வந்தோம்னு நினைக்கிறியா? என் பேத்தி கழுத்திலையும் உன் புருஷன் கட்டின தாலி இருக்கு. அது ஒன்ன வச்சுக்கிட்ட உன் புருஷன் வண்ட வார்த்தை தண்ட வார்த்தையில ஏத்திடுவோம் தெரியுமா?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நெய்க்காரப்பட்டியில ஒரு மைனர் உன் பேத்தியை ஏமாத்தி தாலி கட்டிட்டுதான் கேஸ் போட்டீங்க. 75,000 ரூபாய் புடுங்கின உடனே கேஸ வாபஸ் வாங்கிட்டீங்க. அந்த கோர்ட் பத்திரம் இது. மைனர் விவகாரம் முடிஞ்சு 3 மாசம் கழிச்சு ஈரோடு மஞ்சள் வியாபாரி கிட்ட இதே மாதிரி தகராறு பண்ணி பஞ்சாயத்து மூலமா 50,000 ரூபாய் வாங்கிருக்கீங்க. அந்த பத்திரம் இது. அத ரெண்டையும் விட இது ரொம்ப அசிங்கமானது. செங்கல்பட்டுல ஒரு லாட்ஜ்ல உன்னை கையும் களவுமா புடிச்சதுக்கு கோர்ட்ல ஃபைன் கட்டி 20 நாள் உள்ள இருந்துட்டு வந்திருக்க. அதுக்கான அத்தாட்சி பத்திரம் இது. புடி.
பானு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இப்ப என்னடி பண்ணுவ?
அதெல்லாம் டூப்ளிகேட் தான், ஒரிஜினல் வீட்டுல இருக்கு. வாய பொழக்காத. எல்லா அப்பாவும் தம் பொண்ணை கட்டி கொடுத்த பிறகு பொறக்க போற பேரன் குழந்தைக்காக ஜாதகம் பாப்பாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை தேடுறதுக்கே நேரம் சரியா இருந்தது. எந்த பொண்ணுமே தம் புருஷன்கிட்ட நீங்க சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொல்ல மாட்டா. ஆனா நான் சொன்னேன். காரணம், படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க வெறும் மேதாவிதான், ஆனா பட்டு திருந்துறவங்க ஞானி மாதிரி. சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொன்ன உடனே நீயே உன் புருஷனை கல்ல கட்டி கிணத்துல போடுறியேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. ஆனா நான் கல்ல கட்டி அவரை கிணத்துல போடல, கைத்த கட்டி தான் வீசினேன். எப்ப வேணாலும் திருப்பி இழுக்கலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போகல. தப்போ ரைட்டோ, என்கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு இத்தனை நாளா என் புருஷன் உன்கிட்ட அனுபவிச்சிருக்காரு. அதுக்கு தேவை உனக்கு கூலிதான், தாலி இல்ல. இன்னும் அரை மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள என் புருஷன் வெளியே வர்றதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதானே நீ ஏன் முடிவு பண்ண?
பாப்பா பொத பொதன்னு பூசணிக்கா மாதிரி இருந்துகிட்டு என்ன போடு போட்டு போறா பாத்தியா? செங்கல்பட்டு ஜெயில 20 நாள் இருந்ததுக்கே உடம்பு தாங்கல. வேண்டாம், கேச வாபஸ் வாங்கிப்போம். கும்பகோணம் ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேரும் போகாத ஊரு. ராத்திரி மெயிலுக்கு 2 டிக்கெட் போட்டுடவா?
ஓம் சாந்தி.
உள்ளவா. இப்ப இங்க ஒரு கர்ப்பஸ்திரீ வந்துட்டு போனாளே, பாத்தியா?
வாசல்ல பாத்தங்க.
அவளுக்கு ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் ஆகக்கூடாது. நட்ட நடு ரோட்ல 4 பேர் பாக்குற மாதிரி பிரசவம் ஆகணும்.
அதுக்கு என்னங்க, நான் வந்த ஆட்டோ வாசல்ல தான் நிக்குது. பக்குவமா இடம் பார்த்து மோதி பனிக்கூடத்தை உடைச்சிடறேன். இந்தாங்க.
என்ன சார், சில்லறை இல்லைங்களே?
அந்த ஒரு கடை இருக்க, சந்தன போட்டுக்கார கேட்டான்னு சொல்லுங்க, தருவான், வாங்கிட்டு வாங்க.
Stop! Stop, man! Stop! Please!
ஹலோ, எஸ், நான் இன்ஸ்பெக்டர் தான் பேசுறேன். நீங்க யாரு? இருக்காரு, 1 மினிட்.
மாமா, மாமா, மச்சான், மச்சான், அதோ அந்த ஆட்டோதான், அந்த ஆட்டோதான். மாமா, சார் நீங்க இங்கே நில்லுங்க.
நில்லுங்க சார்.
அம்மனே, அம்மனே, மாப்பிள, என் அம்மனிக்கு என்ன ஆச்சு மாப்பிள? மாப்பிள, என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள. மாப்பிள, என் அம்மனிக்கு என்ன ஆச்சு மாப்பிள?
மிஸ்டர் மதன் கோபால கொஞ்சம் கூப்பிடுங்க. பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னாரு.
உங்க வைஃபை காப்பாத்திட்டோம், ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம்.
எனக்கு அவதான் வேணும், வேற எதை பத்தி எனக்கு கவலை.
குழந்தைய பாத்தீங்களா?
குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் நர்ஸ் சொன்னாங்க.
சிச்சி, எந்த ப்ராப்ளமும் இல்ல. அங்க பாருங்க.
ரெண்டும் நல்லா இருக்குல்ல? மூணா? நாலு.
உங்களையும்.